மாணவர்களே, நாங்கள் இன்று புவி மேற்பரப்பில் நிகழும் நில உருவச் செயன்முறையினால் உருவாகும் புறவிசை தொழிற்பாடுகளில் ஓடும் நீரினால் ஏற்படும் நில உருவங்கள் பற்றி பார்க்க உள்ளோம். அதாவது இந்த ஓடும் நீர் புறவிசையிலேயே எல்லா இடங்களிலும் ஏற்படும் நில உருவங்களை தோற்றுவிக்கின்ற உருவிக்காரணியாக இந்த ஓடும் நீர் உள்ளது. அதாவது நதியொன்றின் ஆரம்பம் ஒரு ஊற்றால் அல்லது ஒரு ஏரியால் அல்லது ஒரு பனிக்கட்டியாற்றால் அல்லது ஒரு செறிவான மழை வீழ்ச்சி கிடைக்கும் பிரதேசத்தில் தோற்றம் பெறும் போது இந்த நில உருவங்கள் தோற்றம் பெறும். அதாவது நாங்கள் நதி ஒன்று ஆரம்பமாகி அது அவ்வாறே கடலை சென்றடையும் வரையான பகுதிகளில் பல வகையான நிலத்தோற்றங்களை அவதானிக்கலாம். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நீர்வீழ்ச்சி பார்த்திருப்பீர்கள், பள்ளத்தாக்கு பார்த்திருப்பீர்கள், கழிமுகம் பார்த்திருப்பீர்கள், மியாந்தர் வளைவு பார்த்திருப்பீர்கள். அவ்வாறு நிலத்தோற்ற உறுப்புகளை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அப்ப நமக்கு இந்த உயர்தர பரீட்சைக்கு கட்டாயம் நாங்கள் அந்த நில உருவங்களை தெரிந்து வைத்திருக்கணும், அதை கீற தெரியணும், அதற்கான விளக்கத்தையும் நாங்கள் தெரிந்து வைத்திருத்தல் வேண்டும். முதலாவது பார்த்தால் நதி ஒன்று உற்பத்தியாகி கடலை சென்றடைகிற இடம் வரையிலான பகுதியை நாங்கள் பக்க பார்வை, நெடுக்கு பக்க பார்வையில பார்க்கும்போது மூன்று பிரிவுகளாக அதை பிரிக்கலாம். முதலாவது இது இளமை, இளமை பருவம். அடுத்தது முதிர்ச்சி, அடுத்தது முதுமை. இவ்வாறு மூன்று வகையாக நாங்கள் அதை வகைப்படுத்தலாம். அல்லது நாங்கள் இதை வேறு வகையாக வகை கூறுவதாயிருந்தால் இது சாய்வு நில ஓட்டம், இது நடுநில ஓட்டம், இது சமநில ஓட்டம் என்று சொல்லி பிரிவுகளாகவும் நாங்கள் அதை பிரிக்கலாம். இப்ப இந்த இளமை நில உருவத்தை பார்த்தீர்களா இருந்தால் இங்கு ஆற்றினது நீர் மிக குறைவாக இருக்கு. இங்க ஆறு உற்பத்தி ஆகிற இடத்துல பார்க்க நீர் குறைவாக இருக்கு, குறைஞ்சு குறைஞ்சு. ஆனா சரிவை பாருங்க, சரிவு எப்படி இருக்கு? அதிகமாக இருக்கு, உயர்வாக இருக்கு. சரிவு உயர்வாக இருக்கேக்க தண்ணி எப்படி ஓடும்? வேகமாக ஓடும். அப்ப இந்த இளமை நில உருவத்துல பாத்தீங்கன்னு சொன்னா சரிவுத்தன்மை அதிகமாக இருக்குது, நீரின் அளவு குறைவாக இருக்குது. ஆனால் நீரின் வேகம் அதிகமாக இருக்கு. நீரின் வேகம் அதிகரிக்கும் போது என்ன நடக்கும் என்று சொன்னா அந்த பகுதியில ஒரு சுரண்டல் ஏற்படும், நிலைக்குத்து சுரண்டல் ஏற்படும். அப்ப இந்த நிலைக்குத்து சுரண்டல் இங்கே ஏற்படைக்க அது சம்பந்தமான நிலத்தோற்றங்கள் உருவாகும். உதாரணமாக வி வடிவ பள்ளத்தாக்கு உருவாகும் இந்த நிலைக்குத்து சுரண்டல் ஏற்படைக்க. அப்ப இது நிலைக்குத்து சுரண்டல் இங்கே ஏற்படும். அவ்வாறு வார தண்ணீர் வந்து இங்கே அரித்த நில உருவங்கள் தான் கூட இளமை நில உருவத்துல தோன்றும். அவ்வாறே முதுமை பருவத்துல நீங்க பா முதிர்ச்சி பருவத்துல நீங்க பார்த்தீர்களா இருந்தால் இங்க சரிவு வந்து படிப்படியாக குறையுது. இங்கே இருக்கிறதோட பார்க்க இங்க சரிவு மிக படிப்படியாக குறையுது. இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க நீர் குறைவா இருக்கும். ஆனா நீரின் கல கன அளவு இங்க அதிகமா இருக்கும். கிளை ஆறுகள் வரும், பிரதான ஆறோட கிளை ஆறுகள் எல்லாம் சேர்ந்து நீரின் அளவு கூடவா இருக்கும். இதனால இங்க வந்து பக்க சுரண்டல் ஏற்படும் இதுல. சரி, இங்க நிலைக்குத்து சுரண்டல் ஏற்பட்டது, இங்க பக்க சுரண்டல் ஏற்படும். இந்த பக்க சுரண்டல் ஏற்படைக்க ஆற்றின் அகலம் எல்லாம் அதிகரிக்கும். இப்ப மியாந்தர் வளைவை பார்த்தீங்கன்னா ஆற்றின் இது அதிகரிச்சு இப்படி பெரிய அளவுல இப்படி ஆற்றின் அளவு அதிகரிச்சு போகும். அப்ப இங்க வந்து ஆற்றின் அகலமும் அதிகரிச்சு காணப்படும். மற்றது பாத்தீங்கன்னா முக்கியமான அம்சம் இதுல கொண்டு செல்லல் செயற்பாடு நடைபெறும். சரியா? இந்த முதிர்ச்சி முதிர்ச்சி நிலையில கொண்டு செல்லல். அப்ப இங்க வந்து இளமையில என்ன நடக்குதுன்னு சொன்னா அரிக்கப்படுறது, பேர்ந்து அந்த தண்ணியோட என்ன செய்யுது, கொண்டு செல்லப்படுது ஆற்றால. ஆற்றால கொண்டு செல்லப்படைக்க அது கரைசலா போகலாம், கரையக்கூடியது கரைசலாக போகுது, அல்லது தொங்கி செல்லும், அல்லது குதித்து செல்லும், அல்லது உருட்டி பேரங்கூடின பொருட்கள்னு சொன்னா அது உருட்டி செல்லும். இவ்வாறு முதிர்ச்சி பருவத்துல இந்த செயற்பாடு நடைபெறும். இதனால பக்க சுரண்டல்கள் இதுல ஏற்படும். இப்ப இங்க வி வடிவமான பள்ளத்தாக்கு இங்க ஜூ வடிவான பள்ளத்தாக்காக உருவாகலாம், அகன்ற பள்ளத்தாக்காக இங்க உருவாகலாம் முதிர்ச்சி பருவத்துல. மற்றது முதுமை பருவம். முதுமை பருவம் என்று சொல்லும் போது இங்க அரிச்சது கொண்டு செல்ல வந்தது எல்லாம் இங்க வந்து படிவுகளாக படிவு செய்யப்படும். சரியா? முதுமை பருவத்துல வந்து கடைசி பருவம், அதுல படிவுகளாக படிவு செய்யப்படும். அப்ப இங்க வர்ற எல்லா பருப்பொருட்களும் இங்க படிவு செய்யப்படும். இதுக்குள்ள படிவு செய்யப்படுறதுதான் இதுல முக்கியமான அம்சமா இருக்கு. அப்ப ஆனால் இங்க நீரின் அளவு மிக அதிகமாக இருக்கும், நீர் மெதுவாக செல்லும், வேகம் குறைஞ்சிட்டு சமதளமா வந்துட்டு அப்ப வேகம் குறைவு, ஆனால் நீர் மெதுவாக செல்லும். மற்றது பருப்பொருட்களும் அதிகமாக காணப்படும். படிதச் செயற்பாடு நிகழும். வண்டற் சமவெளிகள், களிமுகங்கள், ஆறு கடலோட போய் கலக்குது கடைசியா. அப்ப களிமுகங்கள், ஆற்று முகங்கள், மற்றது வண்டல் சமவெளி, வெள்ளச்சமவெளி, சரியா, அப்படி உயரணை போன்ற நிலத்தோற்றங்கள் இதுல உருவாகும். அப்ப இவ்வளவும் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். நான் உடனேயே உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு வகையான நில உருவங்களும் எவ்வாறு கீறுவது, இளமையில் என்ன நில உருவம் வரும், முதிர்ச்சியில் என்னென்ன நில உருவம் வரும், முதுமையில் என்னென்ன நில உருவம் வரும், மற்றது அரித்த நில உருவங்கள் என்னென்ன, முதுமை நில உருவங்கள் என்னென்ன என்று உங்களுக்கு வடிவாக கீறி உங்களுக்கு விளங்கப்படுத்தலாம் என இருக்கின்றேன்.